ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பந்திசால்னாவுக்கு புளிக்கத்திரிக்காய் பெஸ்ட் மேட்ச்சு. எண்ணெய் சூடேறினதும் கடுகுளுந்து பொரிய விட்டு கருவேப்பிலையும் பொரிய விட்டு ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கி வந்ததும் தேவையான மிளகாத்தூளை சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கணும். ஒரு தக்காளி பழத்தை சேர்த்து வதக்கி விடணும். அதோட மஞ்சள் தூள், உப்பு, மல்லித்தூள் சேர்த்து நல்லா தக்காளி மசிய விடணும். தக்காளி ஓரளவு மசிஞ்சு வந்ததும் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கிற கத்திரிக்காயை தண்ணி வடித்து சேர்த்து கத்திரிக்காயில் எல்லா பக்கமும் மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து கொடுத்துக்கணும். ரொம்ப நேரம் ஊறின புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி கத்திரிக்காயில் சேர்த்துக்கணும். தண்ணி நிறையா சேர்த்து தண்ணியில் கத்திரிக்காய் நல்லா குழைவாக வேக விடணும். நல்லா வெந்து வந்ததும் தேவைப்பட்டால் பொரியரிசி மாவை சேர்த்து திக்கானதும் இறக்கி சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம் பொரியரிசி மாவு சேர்க்கிறத. ஃபைனலாக மல்லி இலையை தூவி இறக்கணும். கத்திரிக்காய் புளி கத்திரிக்காய் ரெடி. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.